கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலும் கிருபையாலும் நீங்கள் அனைவரும் ஆண்டவருக்குள் சுகமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட விசேஷமாக உங்கள் மத்தியிலே நான் பேசுவதற்காக ஆண்டவர் ஒரு நல்ல நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றியோடு அவரை ஸ்துதிக்கிறேன். முதலாவதாக, ஏனென்றால் இந்த நாளிலே அடியேன் உங்கள் சமூகத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறேன். என்ன விண்ணப்பம் என்றால், என்னை அனைவருக்கும் தெரியும், சில பேருக்கே தெரியாது இருக்கலாம். என் பெயர் Emmanuel Ephenraj. நான் கோயம்புத்தூர், சொந்த ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் அநேக வருடங்கள் இருந்தோம். அங்கே அநேக ஊழியங்களை செய்தோம் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறீர்கள். இப்போ பெங்களூர் வந்து இப்போ பத்து வருஷம் ஆகிவிட்டது. பத்து வருஷமாக இங்கே பல ஆலயங்களுக்கு சென்று நான் ஊழியங்களை செய்து கொண்டு வந்தேன். அப்பொழுது இந்த இடத்துல நாங்கள் வீட்டு பக்கத்திலே பெத்தல்சூர் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், கன்னட குடும்பங்கள், தெலுங்கு குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே அநேக அதிக அதிகமாக தமிழ் குடும்பம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சுவிசேஷ தொல்லை யாருமே இல்லை. இங்கே ஒரு ஆலயம் கூட இல்லை. அதை பார்க்கும்பொழுது மனதுக்கு ஒரு வேதனை ஏற்பட்டது. ஏன் இவருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடாது, யாருமே சுவிசேஷம் அறிவிக்க வரவில்லை என்று நினைத்த பொழுது எனக்கும் என்னோட கூட இருக்கிற சகோதரர் பாஸ்டர் வினோத் அவர்களுக்கும் ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த பகுதியில் நாம் சுவிசேஷம் பண்ணி ஆரம்பித்தால் என்ன என்று நாங்கள் யோசித்து அதுக்கான முயற்சியை எடுத்து அதை நாங்கள் இப்பொழுது ECCLESIA REVIVAL MISSION என்ற பெயரிலே நாங்கள் ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பித்து அதை அரசாங்கத்திலே நாங்கள் பதிவு செய்து பதிவு செய்த நம்பரும் வாங்கியிருக்கிறோம். சுவிசேஷ ஊழியமாகவும் சமூக சேவையாகவும் செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் நாங்கள் அவங்கவுங்க ஆலய ஆலயத்துக்கு போயிடுவோம். மாலையில் ஆறு மணிக்கு பாஸ்டரோட வீட்டு இல்லத்தில் நாங்கள் ஒன்றாக கூடி இங்கே ஆராதனை செய்கிறோம். இப்பொழுது நாங்கள் பாஸ்டருடைய இல்லத்தில் வைத்து ஒரு ஆராதனை நடத்துகிறோம். அதில் ஒவ்வொரு தினமும் குழந்தைகளுக்கு ஒரு பத்து இருபது குழந்தைகளுக்கு இலவசமாக டியூஷன் எடுக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த குழந்தைகளுக்கு ஓய்வு நாள் பாடசாலை நடத்துகிறோம். சின்ன கூட்டமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஆறு மணிக்கு அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறோம். அவங்களுக்கு சத்தியத்தை சொல்வதில்லை, பொதுவான சுவிசேஷத்தை அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து என்றால் யார், எப்படி என்ற விவரத்தை மட்டும் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு வருகிறோம். ஏன்னா சத்தியத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு புரியாது. அடுத்ததாக புதிய ஏற்பாடுகள் கன்னடத்திலையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்தார்கள். அதை நாங்கள் இப்போ விநியோகித்திருக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழுக்காரர் தான், குடியேறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் அவர்கள் எல்லாரும் கன்னடத்தில் படித்தவர்கள். ஆகையால் அவருக்கு கன்னட புத்தகம் தான் தேவைப்படுறதுனாலே நான் கன்னடத்திலே அந்த புதிய ஏற்பாடுகளும் மற்ற கைப்பிரதிகளையும் வாங்கி அவர்களுக்கு விநியோகித்துக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர இருக்கிறார்கள். அதனால் இந்த இடம் எங்களுக்கு போதாமல் இருக்கிறது. பக்கத்தில் நாங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல இடம் கிடச்சிதுன்னா அங்கே ஆராதனை கூடமாக அதை மாற்ற வேண்டும். அதுக்கு தேவையான உபகரணங்கள் வேண்டும். அது எதுவும் எங்கிட்ட இல்லை. அதனால் உங்களுடைய உதவிகளால் நிற்கிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்ட மேல் சிந்தை உள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ சிறுமைப்பட்ட இந்த மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லும் பொழுது, அவருக்கு உதவி சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை எல்லா விதமான தீங்கு விடுவித்து காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா இது சங்கீதம் நாற்பத்தொன்று ஒன்று முதல் மூன்று வருஷங்களில் அடங்கியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் முதல் அந்த வசனம் அந்த அதிகாரம் முடிய பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கடைசி நாளில் வரும் பொழுது மக்களை ரெண்டாக பிரித்து இடது பக்கம் வலது பக்கமாக பிரிக்க ஆடுகளை மேய்ப்பன் ஆடுகளை பிரிப்பது போல பிரித்து வெள்ளாடுகளை தனியாகவும் செம்மறி ஆடுகளை தனியாக பிரிக்கிறார். அப்பொழுது வலது பக்கத்தில் நிற்கிற வெள்ளாடுகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாங்க, வாருங்கள் என் பிதாவினால் அழைக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணிருக்கிற பரலோகத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் பசியாக இருந்தேன், எனக்கு நீங்கள் ஆகாரம் கொடுத்தீங்க. நான் தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீங்க. நான் வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீங்க. நான் ஆடை இல்லாமல் வந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீங்கன்னு சொல்லுவாங்க. அப்பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர் எப்பொழுது உங்களுக்கு பசியாக பார்த்து ஆகாரம் கொடுத்தோம், எப்பொழுது உங்களுக்கு நாங்கள் தாகமாக இருந்து தண்ணி கொடுத்தோம் சொல்லி கேட்பாங்க. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுவார், மிகவும் சிறியவர்களாகி இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் அழைத்து அவர்கள் பரலோகத்துக்கு போனார்கள். இடது பக்கத்தில் பார்த்தாங்க, சபிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. பிசாசுக்கும் அவனுடைய தோழனுக்கு ஆயப்பட்ட நிற நித்திய ஆக்கணைக்கு போங்க. ஏன்னாடா நான் பசியாக இருந்தேன், எனக்கு நீங்கள் ஆகாரம் தரல. நான் தாகமாக இருந்தேன், எனக்கு நீங்கள் தண்ணி தரல. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் தரல அப்படின்னு சொன்னார். அப்போ அவன் கேட்பான், ஆண்டவர் எப்போ பசியாக பார்த்தா ஆகாரம் கொடுக்காம போனோம், எப்போ நீங்கள் தாகமாக இருந்து தண்ணி கொடுக்க போனோம்னு கேட்பாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், மிகவும் சிறியலா இவர்களுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீங்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீங்க என்று சொல்லி நீங்கள் இவர்கள் நித்திய ஆக்கணைக்கு போவார்கள். ஆகையினால சிறுப்பட்டவர்களுக்கு நாம் இறங்க வேண்டும். சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களே நாம் சுவிசேஷம் அறிவிக்க முடியும். எல்லாராலும் போக முடியாது. யாரெல்லாம் போக முடியுமோ அவர்களுக்கு போக முடியாதவர்கள் உதவி செய்தால் நலமாக இருக்கும். எங்களை போன்ற ஊழியர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்றால் இந்த பகுதியிலே அநேக மக்கள் இருக்கிறார்கள். இயேசு என்ற பெயரே தெரியாத மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை சுவிசேஷம் அறிவிக்க போகிறோம். ஆகினால உங்கள் உதவிக்காரன் கொடுங்க. அடுத்தபடியாக நாங்கள் இப்பொழுது பொருளாதார ரீதியில் மிகவும் மோசமான பின்தங்கில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா வருகிற குழந்தைகளுக்கு நாங்கள் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், டீ கொடுக்கணும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு நாங்கள் புக்ஸு, நோட் புக்ஸு, சில பேருக்கு நல்ல யூனிஃபார்ம் கூட இல்லை, அவனுக்கெல்லாம் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும். இதுக்காக நிதி நெருக்கடியெல்லாம் இருக்கிறோம். ஆகையினால நீங்கள் நெருக்கடி தீர்க்க உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அநேக நீங்கள் அநேக ஊழியர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, எனக்கு தெரியும். நானும் கூட அநேக ஊழியர்களுக்கு நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். அதே போல் அதில் ஒரு ஊழியமாக எங்கள் ஊழியத்தை நினைத்து கொண்டு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னால் கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு தடவை இயேசு கிறிஸ்து ஒருத்தன் வர்றான். ஒருத்தன் வந்து சொல்கிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்குள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் கேட்குறான். அப்போ அந்த ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பத்து கற்பனைகளையும் நியாயப்பிரமாணம் கைக்குள் நடன்னு சொல்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், ஆண்டவரே இது எல்லாம் நான் சிறு வயது முதல் கடைப்பட்டு வருகிறேன்னு சொல்கிறாரு. அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னிடத்து இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன குறைவு ஆண்டவரேன்னு கேட்குறான். அப்போ சொல்கிறாரு, உன்னிடத்து எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிற சொத்தையெல்லாம் விற்று விட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா சொல்கிறாரு. அப்போது அவன் உடனே மனம் கசந்து அவன் அதிக செல்வனாக இருந்தபடினால மனவேதனையோடு போயிட்டான். பாருங்கள், ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய விசுவாசம் பூரணமடையணும்னா நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், தரித்திரருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமது விசுவாசம் நிறைவடையும். இல்லை என்றால் ஆண்டவனை பார்த்து நீ குறைவுள்ளவன் என்று தான் சொல்லுவார். ஆக நம்முடைய விசுவாசம் நிறைவேண்டும் என்றால் நாம் இல்லாதவர்களுக்கும் தரித்திரர்களுக்கும் நாம் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். ஆகையினால ஊழியத்துக்காக முன்னே நிற்கிற எங்களுக்கு நீங்கள் பின்னே இருந்து உதவி செய்ததினால் இந்த ஊழியம் சிறப்பாக இருக்கும். இன்னும் அநேக மக்கள் ஆத்ம ஆதாயம் அடைவார்கள். அநேக மக்களுக்கு சுவிசேஷம் எடுத்து சொல்ல முடியும். இந்த பகுதியில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரும். ஒரு பெரிய ஆராதனை கூட உருவாக்க வேண்டும். அங்கே அநேக மக்கள் வந்து ஆராதனை செய்ய வேண்டும். அதுக்கு உங்கள் உதவி எங்களுக்கு தேவை. இதை இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் இதை நீங்கள் மட்டும் வைத்துக்கொள்ளாம முடியும். அநேகருக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொடுங்க. அநேகர் இதை பார்க்கும் பொழுது அவர்கள் உதவிக்காரன் நீட்டுவார்கள். உதவி செய்து எங்களுக்கு எங்களுக்கு கையை பலப்படுத்தும்படியாக உங்களை அன்போடு இயேசு நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.